இன்றைய மன்னா. உங்களுடன் தேவன் இருக்கிறாரா? வேத வசனங்கள். மத்தேயு 1:23. இதோ கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனைப் பெற்றெடுப்பாள், அவர்கள் அவருடைய பெயரை இம்மானுயேல் என்று அழைப்பார்கள். இம்மானுயேல் என்பதற்கு தேவன் நம்மோடு என்று அர்த்தமாம். ரோமர் 9:5. பிதாக்கள் அவர்களுடையவர்களே, மாம்சத்தின்படியானதைப் பொறுத்தவரை கிறிஸ்துவானவர் அவர்களிலிருந்தே வந்திருக்கிறார். அவரே எல்லாவற்றுக்கும் மேலான என்றென்றும் போற்றப்படுகிற தேவன். ஆமென். ஊழியத்தின் வார்த்தைகள். மத்தேயு 1 இன் கடைசி பகுதி இயேசு மற்றும் இம்மானுவேல் ஆகிய பெயர்களுடன் இடைபடுகிறது. இப்போது நாம் இரண்டாவது பெயரான இம்மானுவேலை காணலாம். இயேசுவைப் பற்றிய சில அனுபவங்களை பெறும்போதெல்லாம் தேவன் உங்களுடன் இருக்கிறார் என்று நீங்கள் சொல்ல முடியும். இயேசுவே தேவன். இயேசு தேவனின் குமாரன் மட்டுமல்ல, அவர் தேவனும் கூட. சில நல்ல எழுத்தாளர்கள் இயேசுவை தவிர நாம் ஒருபோதும் தேவனை கண்டுபிடிக்க முடியாது என்று கூறியுள்ளனர். தேவன் இயேசுவோடு இருக்கிறார். இயேசுவே தேவன். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனோடு மட்டுமல்ல, அந்த வார்த்தை தேவனாகவும் இருந்தது என்று யோவான் 1:1 கூறுகிறது. இந்த வார்த்தை மாம்சமாகி இயேசு என்று அழைக்கப்பட்டது. நாம் இயேசுவை அனுபவிக்கும்போது அவர் இம்மானுயேலாக தேவன் நம்மோடு இருக்கிறார். இயேசு நமக்கு ஆறுதல், ஓய்வு, நம் சமாதானம், நம் ஜீவன் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். இயேசு நமக்கு மிகவும் பொருத்தமானவர். நாம் அவரை அனுபவமாக்கினால் உடனடியாக இவரே தேவன். இவர் என்னிடமிருந்து வெகு தொலைவில் உள்ள தேவனோ பரலோகத்தில் உள்ள தேவனோ அல்ல, ஆனால் தேவன் என்னோடு என்று கூறுவோம். எப்பொழுதெல்லாம் இயேசுவை ஒரு குறிப்பிட்ட வழியில் நாம் அனுபவிக்கும் போதெல்லாம் நம்மோடுள்ள இயேசு தேவன் என்பதை நாம் உணர்கிறோம். இயேசு நம் இரட்சிப்பு. இந்த இரட்சிப்பை நாம் அனுபவமாக்கின பிறகு நம் இரட்சிப்பாக இருக்கும்படியான இவரே நம்மோடுள்ள தேவன் என்று கூறுகிறோம். இயேசு நம் பொறுமை. ஆனால் நாம் அவரை நம் பொறுமையாக அனுபவமாக்கும்போது இந்த பொறுமை என்னோடுள்ள தேவன் என்று கூறுகிறோம். இயேசுவே வழி மற்றும் நிஜம். ஆனால் நாம் அவரை வழி மற்றும் நிஜமாக அனுபவமாக்கும்போது இந்த வழியும் இந்த நிஜமும் என்னோடுள்ள தேவனே என்று கூறுகிறோம். அல்லேலூயா! இயேசு நம்மோடுள்ள தேவன். நம் அனுபவத்தில் அவர் இம்மானுயேல். ஆமென். இன்றைய செய்தியின் பகுதி உங்களுக்கு பிரயோஜனமாய் இருந்தது என்றால் மேலும் வீடியோக்களுக்கு லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.